Hello viewers, தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருப்பவர் நடிகர் விஜய். விஜய் செப்டம்பர் 13ஆம் தேதி சனிக்கிழமை திருச்சி, அரியலூர் மற்றும் பெரம்பலூரில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்த நிலையில் ரசிகர்களின் கூட்டம் காரணமாக அவரால் திருச்சி மற்றும் அரியலூர் மட்டுமே மக்களை சந்திக்க முடிந்தது. அரியலூரில் அவர் வருகை குறித்து தனியார் ஆங்கில செய்தி நிறுவன நிருபர் தொலைக்காட்சியில் நேரலையில் செய்தி வழங்கிக் கொண்டிருந்தார். அப்போது TVK தொண்டரும் விஜயின் தீவிர ரசிகர் ஒருவர் கேமரா முன்பு உற்சாக மிகுதியில் நடனம் ஆடிக்கொண்டு வந்தார். பின்னர் தனது கழுத்தில் அணிந்திருந்த TVK கொடியை அந்த நிருபர் கழுத்தில் அணிவிக்க முயன்றார். அந்த நிருபர் அந்த கொடியை தனது கழுத்திலிருந்து அகற்றிவிட்டார். இந்த ஒரு வீடியோ பலராலும் பகிரப்பட்டு விஜய் ரசிகர்களுக்கு சுய ஒழுக்கம் இல்லை என்று கருத்து தெரிவித்து வருகின்றனர். NDTVயை ஏதோ ஒரு யூடியூப் சேனல் என நினைத்து இவர் இப்படி செய்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.